இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு டொனால்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்க அமெரிக்காவோட புதிய கோல்டு கார்டு திட்டம். அதாவது ஒரு மில்லியன் டாலர் செலுத்தி அமெரிக்காவுல நிரந்தரமா குடியேறலாம்னு சொல்றாங்க.
ம்.
நம்மளோட இன்றைய விவாத கேள்வி இதுதான். இந்த கோல்டு கார்டு திட்டம் வசதி படைத்த இந்தியர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பா, இல்ல ஏற்கனவே இருக்கிற குடியேற்ற பிரச்சனைகள்ல அவங்கள சிக்க வைக்கிற ஒரு விலையுயர்ந்த பொறியா? என்னோட பார்வை என்னன்னா, சிக்கலான பழைய முறைகளுக்கு இது ஒரு நேரடியான எளிமையான மாற்று. இந்த கோல்ட் கார்டு திட்டம் அமெரிக்க குடியேற்ற முறையில ஒரு புதிய எளிமைப்படுத்தப்பட்ட வழியை திறக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த இபி ஃபைவ் முதலீட்டாளர் விசா திட்டத்தை எடுத்துக்கோங்களேன். அதுல ஒரு வெளிநாட்டவர் ஒரு மில்லியன் டாலர் முதலீடு செய்யணும். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுல குறைஞ்சது பத்து வேலைவாய்ப்புகளையாவது உருவாக்கணும். இது எவ்வளவு பெரிய சுமை! ஒரு தொழிலை தொடங்கி அதை வெற்றிகரமா நடத்தி பத்து பேருக்கு வேலை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப நிச்சயமற்ற ஒரு விஷயம். ஆனா இந்த புதிய திட்டத்துல அந்த சிக்கலே இல்ல. அமெரிக்க அரசாங்கத்துக்கு நேரடியா ஒரு மில்லியன் டாலர், அப்புறம் ஒரு பதினஞ்சாயிரம் டாலர் செயலாக்க கட்டணம், அவ்வளவுதான். செயல்முறை ரொம்ப நேரடியானது. அதோட சாதன நேரத்துல குடியிருப்பு நிலை வழங்கப்படும்னு ஒரு வாக்குறுதியும் இருக்கு. இது சட்டப்பூர்வமா அமெரிக்காவுல தங்கறதுக்கான முதல் படியை ரொம்ப வேகமா பெற உதவுது. ஒப்புதல் கிடைச்சதும் விண்ணப்பதாரர்கள் E B one, E B two போன்ற மதிப்புமிக்க வேலைவாய்ப்பு பிரிவுகள்ல கிடைக்கிற அதே நிரந்தர குடியுரிமை நிலைக்கு தகுதி பெறாங்க. சொல்லப்போனா இது சிக்கலான வணிக பாதையை தவிர்த்துட்டு குடியேற்றத்துக்கான ஒரு நேரடி நெடுஞ்சாலையே துறக்குது.
நீங்க அத ஒரு நேரடி நெடுஞ்சாலைன்னு சொல்றது கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா அந்த நெடுஞ்சாலை உலகத்திலே மிகப்பெரிய டிராஃபிக் ஜாம்ல கொண்டு போய் விட்டா என்ன பண்றது? இந்த கோல்ட் கார்டு திட்டம் வந்து கவர்ச்சிகரமான வார்த்தைகளால மூடப்பட்ட ஒரு பெரிய ஏமாற்றம், குறிப்பா இந்தியர்களுக்கு. விரைவான பாதைங்கிற வாக்குறுதியே ஒரு பொய். ஏன் சொல்றேன்னா, இந்த கோல்ட் கார்டு வாங்குறவங்க கிரீன் கார்டுக்கு இபி ஒன் அல்லது இபி டூ பிரிவுகளுக்கு கீழே தான் விண்ணப்பிக்கணும். இபி ஒன் வந்து அசாதாரண திறமை உள்ளவங்களுக்கு, இபி டூ உயர் பட்டம் பெற்ற நிபுணர்களுக்கு. பிரச்சனை என்னன்னா, இந்த ரெண்டு பிரிவுகள்லயும் இந்தியர்களுக்கு ஏற்கனவே ரொம்ப நீண்ட காத்திருப்பு பட்டியல் இருக்கு. அமெரிக்க சட்டப்படி ஒரு வருஷத்துக்கு நூத்தி நாற்பதாயிரம் வேலைவாய்ப்பு கிரீன் கார்டுகள் தான். அதுலயும் எந்த ஒரு நாட்டுக்கும் ஏழு சதவீதத்துக்கு மேல கொடுக்க கூடாதுன்னு ஒரு வரம்பு இருக்கு. இதோட விளைவு என்ன தெரியுமா? இன்னைக்கு இபி ஒன் பிரிவுல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விண்ணப்பிச்சவங்களும் இபி டூ பிரிவுல மே இரண்டாயிரத்தி பதிமூணுல விண்ணப்பிச்சவங்களும் தான் பரிசீலனைக்கு எடுத்துக்கப்படுறாங்க. பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு முந்தைய விண்ணப்பங்களே இன்னும் காத்திருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு மில்லியன் டாலர் கட்டுற ஒரு இந்தியருக்கு எப்போ கிரீன் கார்டு கிடைக்கும்? இது ஒரு பொறி, வாய்ப்பே இல்ல.
நீங்க சொல்ற பின்னடைவு பிரச்சனை அது உண்மைதான், நான் மறுக்கல. ஆனா சாதனை நேரத்தில் வழங்கப்படும் அந்த ஆரம்பகட்ட சட்டப்பூர்வ ஒப்புதலோட மதிப்பை நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்கன்னு நினைக்கிறேன். அது வெறும் காகிதம் இல்ல. அது அமெரிக்காவுல வாழ்றதுக்கும் வேலை செய்யறதுக்கும் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கும் ஒரு சட்டப்பூர்வமான அடித்தளத்தை உடனடியா கொடுக்குது. அந்த முதல் படி இல்லாம அவங்க அமெரிக்காவுல சட்டவிரோதமா தான் இருக்க முடியும். இறுதி கிரீன் கார்டுக்கு காத்திருக்க வேண்டியிருந்தாலும் இந்த ஆரம்ப நிலை ஒரு நிச்சயமற்ற தன்மையிலிருந்து ஒரு சட்டப்பூர்வமான பாதுகாப்புக்கு அவங்கள நகர்த்துது. இது ஒரு சின்ன விஷயமா என்ன?
ஒரு நிமிஷம். சட்டப்பூர்வ அடித்தளம்னு சொல்றீங்க. ஆனா அந்த அடித்தளத்துக்கு மேல ஒரு வீட்டையே கட்ட முடியலன்னா அந்த அடித்தளத்தால என்ன பிரயோஜனம்? மக்களோட இறுதி இலக்கு என்ன? நிரந்தர குடியுரிமையான Green Card. தற்காலிகமா வேலை செய்யற உரிமை கிடைச்சு, ஆனா நிரந்தர எதிர்கால ஒரு கேள்விக்குறியா பல பத்தாண்டுகளுக்கு தொங்கிக்கிட்டு இருந்தா அது எவ்ளோ பெரிய மன உளைச்சலை உருவாக்கும்? இது திட்டத்தோட மைய குறைபாட்டை, அதாவது இந்தியர்களுக்கான அந்த பயங்கரமான பின்னடைவை ஒரு கவர்ச்சிகரமான வாக்குறுதி மூலமா மறைக்கிற முயற்சி தான். இது ஒரு சொற்பிரயோக தந்திரம். மக்களுக்கு முழு உண்மையும் சொல்லாம பாதி உண்மையும் மட்டும் சொல்லி ஈர்க்கிற மாதிரி இருக்கு.
சரி, இந்த திட்டம் சரியா இல்லையான்னு பார்க்க இத பழைய முதலீட்டாளர் விசா முறையோட ஒப்பிட்டு பார்க்கறது தான் முறையா இருக்கும். பழைய முறையில ஒரு தொழிலை தொடங்கி பத்து வேலைகளை உருவாக்குற சிக்கலான நிச்சயமற்ற செயல்முறைய இது முழுசா நீக்குது. பழைய முறையில ஒருவேளை அந்த தொழில் தோல்வி அடைஞ்சா என்னாகும்? முதலீடு செஞ்ச பணமும் போயிடும், குடியேற்ற வாய்ப்பும் போயிடும், இரட்டை நஷ்டம். ஆனா இங்க அந்த ஆபத்து இல்ல. இது ஒரு தெளிவான கணிக்கக்கூடிய பாதைய முதலீட்டாளர்களுக்கு வழங்குது. நீங்க திரும்ப திரும்ப சொல்ற அந்த பின்னடைவுங்கிறது அது ஒட்டுமொத்த அமெரிக்க குடியேற்ற அமைப்போட பிரச்சனை, இந்த ஒரு திட்டத்தோட தனிப்பட்ட குறைபாடே இல்ல. இந்த திட்டம் அந்த பின்னடைவை உருவாக்கல, மாறா அந்த அமைப்புக்குள்ள நுழையறதுக்கு ஒரு நேரடியான வழியை உருவாக்குது.
நீங்க அமைப்பின் பிரச்சனைன்னு சொல்றீங்க. நான் அத இந்த திட்டத்தோட ஒரு பகுதியாவே பாக்குறேன். காரணம், இந்த திட்டம் தெரிஞ்சே மக்களை அந்த பிரச்சனையோட மையத்துல தள்ளுது. இது ஒரு புது பாதையை உருவாக்கல. ஏற்கனவே பல மைல்களுக்கு ஸ்தம்பிச்சு நிக்கிற ஒரு சாலையில பாஸ்ட் ட்ராக்னு சொல்லி ஒரு விலை உயர்ந்த நுழைவுச்சீட்டை விக்குது. அது உங்களை வரிசையோட முன்னாடி கொண்டு போகாது, வரிசையோட கடைசில தான் சேர்க்கும். ஒரு மில்லியன் டாலர் கொடுத்த பிறகு அவங்கள நேரடியா குடியேற்ற அமைப்போட மிக மோசமான பகுதியான முடிவே இல்லாத பின்னடைவுகள்ல தள்ளுறத எப்படி ஒரு முன்னேற்றம்னு சொல்ல முடியும்? நியூயார்க்கு சேர்ந்த வழக்கறிஞர் சைரஸ் டி மேத்தா எச்சரிக்கிற மாதிரி, இந்தியர்கள் இந்த பொறியில சிக்குனா பணத்தை இழக்கிறதோட ஒருவேளை கிரீன் கார்டா உங்க வாழ்நாள்ல பார்க்காம கூட போகலாம். இது ஒரு வகையான சுரண்டல்னு தான் நான் சொல்வேன்.
சுரண்டல்ங்கிற வார்த்தை கொஞ்சம் கடுமையானது.
ஏன்னா எந்த ஒரு குடியேற்ற செயல்முறையிலையுமே ஒரு குறிப்பிட்ட அளவு நிச்சயமற்ற தன்மை இருந்துட்டே இருக்கு. இது ஒரு சூதாட்டம் இல்ல, மாறா அமெரிக்க குடியேற்ற வரிசையில ஒரு இடத்தை பெறதுக்கான ஒரு கணக்கிடப்பட்ட முதலீடு. விதிகள் தெளிவா இருக்கு. பணம் செலுத்துங்க, பின்னணி சரிபார்ப்புல தேர்ச்சி பெறுங்க, ஆரம்ப ஒப்புதல் பெறுங்க, அப்புறம் Green Card வரிசையில உங்க இடத்த பிடிங்க. இது ரொம்ப வெளிப்படையானது. ஆபத்துகள் இருக்கு, ஆனா அந்த ஆபத்துகளை புரிஞ்சுக்கிட்டு தான் மக்கள் இந்த முடிவு எடுக்கிறாங்க. ஒரு மில்லியன் டாலருங்கிறது நிச்சயமா பெரிய தொகை தான். ஆனா அதை கொடுக்க தயாரா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சட்டப்பூர்வமான வழியை திறக்குது.
மன்னிக்கவும், இதுல கணக்கிடப்பட்டது அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே இல்ல. ஒரு மில்லியன் டாலரை கட்டிட்டு அடுத்த பத்து, இருபது, ஏன் முப்பது வருஷம் கூட Green Card கிடைக்குமான்னு தெரியாம காத்திருக்கிறது எப்படி ஒரு முதலீடு ஆகும்? அது அப்பட்டமான சூதாட்டம்தான். வெகுமதி எப்ப கிடைக்கும் இல்ல கிடைக்குமா அப்படின்னு எந்த உத்தரவாதமும் இல்ல. இந்த நீண்ட காத்திருப்பு காலத்துல என்னெல்லாம் நடக்கலாம்? அமெரிக்க குடியேற்ற சட்டங்கள் மாறலாம், அரசியல் சூழ்நிலைகள் மாறலாம், ட்ரம்ப் கொண்டு வர்ற இந்த திட்டம் அடுத்த அரசாங்கத்தால மாற்றப்படலாம், விண்ணப்பதாரரோட சொந்த சூழ்நிலைகள் கூட மாறலாம். ஆக உத்தரவாதமான பலன் இல்லாத ஒரு அதிக ஆபத்துள்ள நிதி முயற்சி இது. இந்த ஒரு மில்லியன் டாலர் முடிவே இல்லாத ஒரு கனவுக்கான நுழைவுச் சீட்டு மட்டும்தான். அந்த கனவு நனவாகுமான்கிறது யாருக்குமே தெரியாது.
இந்த திட்டத்தோட பொருளாதார மற்றும் தத்துவார்த்த பக்கத்தை பத்தி பேசலாம். பாருங்க, இந்த திட்டம் அமெரிக்க அரசாங்கத்துக்கு எந்தவித நிபந்தனைகளும் இல்லாத கணிசமான ஒரு நிதியை கொண்டு வருது. இது நாட்டின் பொருளாதாரத்துக்கு ஒரு வகையில நன்மை தானே? ஒரு தொழில் முனைவரோட வெற்றி தோல்வியை சார்ந்து இல்லாம நேரடியா அரசுக்கு நிதி கிடைக்குது.
நீங்க சொல்றது சரி. ஆனா அதுல ஒரு பெரிய தார்மீக கேள்வி இருக்கு. நீங்க பொருளாதார நன்மைன்னு சொல்றீங்க. ஆனா இது குடியேற்றத்தையே ஒரு வியாபார பொருளா மாத்தலையா? இது பணக்காரர்களுக்கு ஒரு வழி, மற்றவர்களுக்கு வேறொரு வழிங்கிற மாதிரி ஒரு இரு அடுக்கு குடியேற்ற முறைய உருவாக்குது. திறமை, கல்வி, கடின உழைப்பு இதையெல்லாம் வச்சு முன்னேற முயற்சி பண்ற உண்மையான E B one, E B two விண்ணப்பதாரர்கள் பல வருஷமா காத்திருக்கும் போது பணம் இருக்கிறவங்க மட்டும் ஒரு குறுக்கு வழியில நுழைய முயற்சி பண்றது எந்த விதத்துல நியாயம்? இது அமெரிக்க குடியுரிமைய விற்பனைக்கு வைக்கிற மாதிரி ஆகாதா? யாருக்கு தகுதி இருக்குங்கிற கேள்விய மாத்தி யாரால வாங்க முடியுங்கிற கேள்வியை இது எழுப்புது. இது குடியேற்றத்தோட அடிப்படை தத்துவத்துக்கே எதிரானது.
நான் அத அப்படி பார்க்கல. இத ஒரு நடைமுறை தீர்வா பார்க்கறேன். அமெரிக்க குடியேற்ற அமைப்பு ரொம்ப சிக்கலானது, மெதுவா இயங்கக்கூடியது, அதுல மாற்று கருத்தே இல்ல. இந்த திட்டம் அந்த அமைப்போட சிக்கல்களை தவிர்த்து ஒரு நேரடியான பாதையை வழங்குது. பணம் செலுத்துறது ஒரு தகுதி அளவுகோலா இருக்கலாம், ஆனா அது ஒன்னும் புதுசு இல்லையே. பல நாடுகள்ல முதலீட்டாளர் விசா திட்டங்கள் இருக்கு. இது ஒரு வெளிப்படையான வர்த்தகம். அமெரிக்காவுக்கு நிதி தேவை, அந்த நபருக்கு குடியுரிமை தேவை. இது ஒரு நேர்மையான பரிமாற்றம். திறமை அடிப்படையிலான குடியேற்றம் அதோட இடத்துல தொடர்ந்து தான் போக போகுது. இது அதுக்கு ஒரு மாற்று வழியா மட்டுமே வழங்குது.
அதுதான் பிரச்சனை. அது ஒரு மாற்று வழியா முன்வைக்கப்படல, ஒரு சிறந்த வழியா சந்தைப்படுத்தப்படுது.
ஆனா அதோட விளைவுகள் என்ன? ஏற்கனவே நீண்ட வரிசையில நிக்கிற திறமையான இந்திய நிபுணர்களோட காத்திருப்பு நேரத்தை இது இன்னும் அதிகரிக்காதா? கோல்டு கார்டு மூலமா உள்ள வர்றவங்களும் அதே E B one E B two வரிசையில தான் சேர்க்கப்படுவாங்கன்னா வரிசையோட நீளம் இன்னும் அதிகமாகும். அதனால பல வருஷமா நேர்மையா காத்திருக்கிறவங்களோட வாய்ப்புகள் இன்னும் தள்ளி போய்க்கிட்டே இருக்கும். ஆக இது யாருக்குமே உதவாத ஒரு திட்டம். பணம் கட்டியவரும் பல பத்தாண்டுகள் காத்திருக்கணும், ஏற்கனவே காத்திருக்கிறவரோட காத்திருப்பு நேரமும் அதிகரிக்கும். இதுல யாருக்கு லாபம்? அமெரிக்க அரசாங்கத்தை தவிர.
சரி, என் இறுதி நிலைப்பாட்டை சொல்றேன். கோல்டு கார்டு திட்டம் அதோட சவால்களை கொண்டிருக்கலாம். ஆனா அது அமெரிக்காவுல குடியேற விரும்புற செல்வந்தர்களுக்கு ஒரு புதிய நேரடியான விருப்பத்தை வழங்குதுங்கிறத நான் திரும்பவும் வலியுறுத்துறேன். பழைய முறைகளோட வணிக ஆபத்துகளையும் நிச்சயமற்ற தன்மைகளையும் இது நீக்குது. ஆமா, பின்னடைவுகள் ஒரு கடுமையான யதார்த்தம். ஆனா இத ஒரு நீண்ட கால உத்தியா பார்க்கணும். அமெரிக்க குடியேற்ற வரிசையில ஒரு இடத்தை பெறறதுக்கான கணிக்கக்கூடிய வழி இது. ஆபத்துகளை அறிஞ்சே இந்த முடிவை எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான தேர்வா கூட இருக்கலாம்.
என்னோட இறுதி பார்வை இதுதான். இந்த திட்டத்தோட கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளுக்கும் இந்திய விண்ணப்பதாரர்கள் எதிர்கொள்ள போற கடுமையான யதார்த்தத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய காய் இருக்கு. ஒரு மில்லியன் டாலர் செலுத்துனதுக்கு அப்புறமும் ஒரு தலைமுறைக்கு நீடிக்கிற ஒரு பின்னடைவுல சிக்கிக்கிறது, அது உத்தரவாதம் இல்லாத ஒரு கனவுக்காக மிக அதிக விலை கொடுக்கிற ஆபத்தான பாதையாவே எனக்கு தெரியுது. இது தார்மீக ரீதியாகவும் கேள்விக்குட்பட்டது.
இது ஒரு நேரடியான வாய்ப்பா அல்லது சிக்கலான பொறியா என்பது தனிநபரோட சூழ்நிலை, அவங்களோட இடர் ஏற்கும் திறன் மற்றும் அவங்களோட முன்னுரிமைகளை பொறுத்தது.
ஆமா, இந்த திட்டம் குறித்த ஒரு முழுமையான பார்வைய எங்க உரையாடல் நேயர்களுக்கு கொடுத்திருக்கோம்னு நம்புறேன்.
இந்த விவாதம் குறித்த உங்க எண்ணங்களையும் கருத்துக்களையும் கேட்க நாங்க விரும்புறோம். நீங்க எங்க யூடியூப் காணொளியோட கருத்துக்கள் பிரிவுல பகிரலாம் அல்லது the open mic podcast at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். அடுத்த கலந்துரையாடலில் சந்திப்போம்.